இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் பிப்ரவரி இரண்டு. நான் தேவனுடைய பிள்ளை என உறுதியாய் விசுவாசித்திட வேண்டும். நாம் அவருடைய பிள்ளைகள் என நம் இருதயத்தில் சம்பூர்ணமான உறுதி கொண்டிருக்கவே தேவன் விரும்புகிறார். இந்த உண்மையை குறித்து நாம் சந்தேகத்திற்குள் பிரவேசிக்க தேவன் ஒருபோதும் விரும்புவதே இல்லை. நம்மை சந்தேகத்திற்குள் தள்ளும்படி சாத்தானே சதா முயற்சித்துக் கொண்டிருக்கிறான். நாமோ சந்தேகத்திற்குள் பிரவேசிக்க தேவையே இல்லை. ஏனெனில் நமது சந்தேகங்களை அழித்து நமக்கு உறுதி செய்யும்படி அநேக வாக்குத்தத்தங்களை தேவன் தன் வார்த்தையில் தந்தருளியுள்ளார். அவ்வித வாக்குத்தத்தங்களில் ஒரு சிலவற்றை சற்றே நோக்குங்கள். ஒன்று, என்னிடத்தில் வருகிறவனை நான் ஒரு காலும் புறம்பே தள்ளுவதில்லை. என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என இயேசுவே கூறினார். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம், நாற்பத்தி ஏழாவது வசனம். இரண்டு, அவரை, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். மூன்று, மேலும் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்றும் ஆண்டவர் கூறினார். எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். தேவனுடைய வாக்குத்தத்தங்களில் விசுவாசம் வைப்பது என்பது ஒரு நதியை கடப்பதற்காக கட்டப்பட்ட வலுவான பாலத்தின் மீது நடக்கும்படி நம் கால்களை வைப்பதற்கே ஒப்பாகும். நம்முடைய கால்கள் பலகீனமானதாய் இருக்கலாம். அதனால் என்ன? பாலம் உறுதியானதாய் இருந்தால் அது போதுமே. இப்போது எது உறுதியான விசுவாசம் என்பதற்கு நீங்களே பதில் கூறுங்கள். ஆம், ஒரு வலுவான தேவனையும் அவர் அளித்த வாக்குத்தத்தங்களையும் முழுவதுமாய் நம்பி சார்ந்து கொள்வதே உறுதியான விசுவாசம் ஆகும். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள எங்கள் பிதாவே, எங்களை நீர் பிள்ளையாய் ஏற்றுக்கொண்ட வாக்குத்தத்தங்கள் உறுதியாய் இருப்பதால் இனியும் வீண் சந்தேகம் எங்களை அலைக்கழிக்காதிருக்க கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.